Hi friends, welcome to my channel. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரொம்பவுமே சூப்பரான நம்ம வந்து badusha தாங்க செய்ய போறோம். ரொம்பவுமே அட்டகாசமா கடைகள் இருக்கிற மாதிரியே நம்மளுக்கு வந்து கிடைக்குங்க. ரொம்பவும் சிம்பிளா நம்ம வந்து வீட்லயே எப்படி செய்யலாம்னு பாக்கலாங்க. இது வந்து பிகினர்ஸ் கூட ஈஸியா செஞ்சிடலாங்க. ரொம்பவும் டேஸ்டாவும் அப்படியே கடைகள்ல கிடைக்கிற மாதிரி badusha வந்து நம்ம வீட்லயே உடனடியா நம்ம வந்து செஞ்சிடலாங்க. வாங்க வீடியோக்குள்ளார போலாம். அதுக்கு வந்து பெரிய தட்டு எடுத்துக்கோங்க. இதுல வந்து மாவு வந்து ஒரு 250 கிராம் அளவுக்கு மைதா மாவு வந்து நல்லா சலிச்சுட்டு தட்டுல சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து புளிக்காத தயிர் வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. தயிரையும் இதுல சேர்த்துக்கலாம். நான் வந்து நெய் வந்து நல்லா காய்ச்சி எடுத்து வச்சிருக்கிறேங்க. அதுவும் ஒரு கப் அளவுக்கு வந்துங்க. கை பொறுக்கிற சூட்டு அளவுக்கு இருக்கணும், ரொம்பவும் சூடா சேர்த்துற வேண்டாம். நெய் வந்து பிடிக்காதவங்க வந்து வாசனை இல்லாத ஆயில் இருக்கும் பாத்தீங்களா, அது வந்து நீங்க வந்து காய்ச்சிட்டு அதை கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது போல நல்லா கைகளால நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. முதல்லயே தண்ணி சேர்த்துற வேண்டாம். இது போல எண்ணெயிலையும் தயிர்லயும் நல்லா மாவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அது வந்து ஓரளவுக்கு உதிரி உதிரியா ஆகுது பாத்தீங்களா, அப்ப வந்து கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. வேணும்னா பச்சை தண்ணி கூட கொஞ்சமா லைட்டா தெளிச்சு விட்டுட்டு நீங்க வந்து மாவை வந்து பிசைஞ்சுக்கோங்க. ரொம்பவும் நம்ம வந்து அந்த சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து பிசையாம ஓரளவுக்கு வந்து பிசைஞ்சா போதுங்க. இப்ப பாருங்க, இந்த அளவுக்கு லைட்டா தண்ணி தெளிச்சு விட்டுட்டு நம்ம வந்து மாவை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்பவும் அழுத்தம் கொடுத்து பிசைய வேண்டாம். இப்ப பாருங்க, மாவை பிச்சு கட்டுறேன் பாருங்க. இது போல உள்ள வந்து நல்லா லேயர் லேயரா இருக்கணும். அப்பதான் நம்மளுக்கு வந்து badusha போடுறதுக்கு கரெக்டா இருக்கும். இப்ப இது வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும், ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டுங்க. இப்ப இன்னொரு பக்கம் வந்து கடாயில வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. அதே 250 கிராம் அளவுக்கு நான் வந்து சர்க்கரை சேர்த்திருக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நம்ம வந்து நல்லா மொத கம்பி பதம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது வர்ற அளவுக்கு நம்ம வந்து காய்ச்சி எடுத்துக்கலாம். ரொம்பவும் கெட்டியா காய்ச்ச வேண்டாம், ஓரளவுக்கு லைட்டான அந்த பிசு பிசுப்பு தன்மை வந்தாலே போதுங்க. இப்ப பாருங்க, தொட்டு கட்டுறேன் பாருங்க. இந்த அளவுக்கு நம்ம வந்து கையில உருட்டணும்னா நல்லா பிசு பிசுன்னு இருந்தாலே போதுங்க. இது வந்து ஃபுல்லா ஆறக்கூடாது, ஓரளவுக்கு நல்லா ஆறட்டுங்க. இப்ப அதான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் ஆற விட்டுறலாம். இப்ப இன்னொரு கடாயில வந்து எண்ணெய் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. சரி, எண்ணெய் லைட்டா சூடாகிறக்குள்ளார நம்ம பாருங்க இந்த மாவை வந்து இது போல எடுத்துட்டு ரொம்பவும் லைட்டா உருட்டாம நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா உருட்டி எடுத்தோம்னா நம்மளுக்கு வந்து சூப்பரா நம்மளுக்கு வந்து உள்ள வந்து லேயர் லேயரா கிடைக்குங்க. இது போல உருட்டி எடுத்ததுக்கு அப்புறம் கட்டை விரல் வச்சு ஒரு திருகு திருகி விட்டுட்டீங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த கடைகளில் கிடைக்கிற மாதிரியே badusha கிடைக்கும். இதே போல நம்ம எல்லா மாவையும் ரெடி பண்ணியாச்சு. நான் கொஞ்சமா மாவு எடுத்து வச்சிருக்கிறேங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாயிருச்சா இல்லையான்னு செக் பண்றதுக்காக. இப்ப பாருங்க, போட்டதுமே லைட்டா தான் பபிள்ஸ் வருது. அதனால வந்து எண்ணெய் வந்து கரெக்டான பதம் இதுதாங்க. இதுலயே தான் நம்ம வந்து பொரிச்சு எடுக்கணும். ஆரம்பத்துல இருந்து எப்படி போடுறோமோ கடைசி வரைக்கும் இதே தீயில வந்து பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இப்ப பாருங்க, ஒன்னொன்னா நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்ததுமே இது வந்து ரொம்ப வேகமா வச்சீங்கன்னா சீக்கிரம் மேல இருக்கிறது வெந்துரும், உள்ள இருக்கிற மாவு வந்து வேகறதுக்கு ரொம்பவுமே லேட் ஆகும். இது நல்லா வெந்து வர ஒரு 10 நிமிஷமாவது பிடிக்குங்க. ஏன்னா மிதமான தீயில தான் வேக வைக்கிறோம். அதனால வந்துட்டு நல்லா வெந்து வரணுங்க. நல்லா நம்மளுக்கு வந்து அந்த கலர் வந்து டார்க் ப்ரௌனா மாறுது பாத்தீங்களா, அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கணுங்க. போட்டு ஒரு 5 நிமிஷம் கழிச்சுட்டு அதுக்கப்புறம் திருப்பி விட்டுக்கலாங்க.
திருப்பி விட்டோம்னா தான் நம்மளுக்கு வந்து ஈவனா எல்லா பக்கமுமே ஒரே கலர்ல கிடைக்கும். இது போல நம்ம வந்து திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டுட்டு எல்லாத்தையும் அதே போல நம்ம வந்து திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டுட்டு மேலால கரண்டிகளால லைட்டா எண்ணெய்கள் மோந்து லைட்டா மேல ஊத்தி விட்டீங்கன்னா அப்படியே கலர் வந்து பின்னாடி எந்த கலர் இருக்குதோ அதே போல நம்மளுக்கு வந்து கலர் கிடைச்சிருங்க. இப்ப பாருங்க, நல்லா திருப்பி விட்டாச்சு. ஒரு 10 நிமிஷம் கிட்ட ஆயிருச்சு. இப்ப பாருங்க, கலர் வந்து சூப்பரா கிடைச்சிருக்குது பாருங்க. எல்லாமே ஒரே கலர்ல வந்து நம்ம அப்படியே கடைகள்ல கிடைக்கிற மாதிரியே நம்மளுக்கு வந்து badusha வந்து சூப்பரா நம்மளுக்கு வந்து கலர் கிடைச்சிருச்சு. இப்ப இது வந்து எண்ணெயில இருந்து வடிகட்டி எடுத்துடலாங்க. எடுத்துட்டு செகண்ட் பேட்ச் இருக்குது பாத்தீங்களா, அதையும் நம்ம இதுல போட்டுக்கலாம். பாருங்க, எண்ணெயில இருந்து வடிகட்டி எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு அந்த பாகு காய்ச்சி வச்ச இல்லைங்களா, அது வந்து முழுசா ஆறிடக்கூடாதுங்க. லைட்டா கை பொறுக்கிற சூட்டு அளவுக்கு இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து சீக்கிரம் வந்து badusha வந்து அந்த சர்க்கரை பாவை உள்ள இழுத்துக்கும். இப்ப வந்து அதை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு லைட்டா முன்னாடியும் பின்னாடியும் பரட்டி விட்டோம்னா நம்மளுக்கு வந்து சூப்பரா அந்த சர்க்கரை பாவு வந்து நல்லா உள்ள உறிஞ்சி எடுத்துக்கோங்க. இந்த தீபாவளிக்கு இது போல ஒரு அட்டகாசமான badusha வந்து நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்பவுமே அட்டகாசமா வருங்க. ரொம்ப சூப்பரான சுவையான பிகினர்ஸ் கூட ஈஸியா செய்யக்கூடிய badusha வந்து நம்மளுக்கு வந்து முழுசா ரெடி ஆயிருச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ரிலேட்டிவோட ஷேர் பண்ணிக்கிங்க. மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கிங்க. Thank you.